வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம Dharun Sunthar family இல்லத்தரசிகள் வந்து பணத்தை எப்படிலாம் மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத நச்சுன்னு ஒரு ஏழு டிப்ஸில் நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Dharun Sunthar family. இல்லத்தரசிகள் இந்த மாதிரி ஒரு ஏழு விஷயத்தில் நம்ம இந்த மாதிரி சிக்கனமாக இருந்தோம்னா நம்ம வந்து செலவை மிச்சப்படுத்தி நம்ம வீட்டில் உள்ள பணத்தை மிச்சப்படுத்தி நமக்கு தேவையான பொருட்களை, பிடிச்ச பொருட்களையும் ஆரோக்கியமான பொருட்களையும் வாங்கி சாப்பிடலாம், சேர்த்தும் வைக்கலாம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாதம் வந்து பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வாடகையே ஒரு நாலாயிரம் ரூபா போயிடும். நான் சொல்கிறது கிராமத்தில். இதுவே சிட்டியில் இருக்கிறவங்கன்னா வீட்டு வாடகையே பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரங்கிறாங்க. அதையெல்லாம் ரொம்ப கேட்டால் கஷ்டமாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எப்படி வந்து வாடகை கொடுக்குறோமோ அந்த காசை ஒரு லோன் போட்டு ஒரு ஹோம் லோனாக நம்ம வந்து கட்டி ஒரு சின்ன வீடாக கட்டினாலும் அது நம்ம சொந்த வீடாக போயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு வீடாவே வாங்கிக்கோங்க, கட்டின வீடாக வாங்கிக்கலாம். சிட்டியில் இருக்கீங்க பார்த்தீங்களா, சிட்டியில் இருக்கிறவங்க ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்குள்ள வீடு இரு இருந்தால் வாங்கலாம். பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்தில் எங்கெங்கே வீடு இருக்குன்னு கேட்குறீங்களா? சரி, ஒரு இருபது லட்சமே வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இருபது லட்ச ரூபாய்க்கு நம்ம கையில இருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம தெரிஞ்சவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி கிட்ட எப்படியோ ஒரு சுற்றி ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கிருவோம். யாருமே தரலைனாலும் பரவாயில்ல, நம்ம ஆஃபீஸில் நம்ம வேலை பார்க்குற இடத்துல லோன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த லோனை எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் நீங்கள் வீட்டுக்கு வாடகை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இந்த லோனை கட்டி நம்ம வீடு சொந்த வீடு மாதிரி போயிடும். நம்ம வாடகை கொடுக்குற காசை நம்ம சொந்தமாக ஒரு வீடு லோன் போட்டு வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மாதம் மாதம் டியூ கட்டுனா அந்த வீடு நம்மளுக்கு ஒரு காலத்தில் சொந்த வீடாக மாறிடும். முடிஞ்சால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்தில் இருந்தாலும் சரி, டவுனில் இருந்தாலும் சரி, உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு வீடு வாங்கி அந்த காசை வாடகையாக கொடுக்கலாம். நம்பர் டூ என்னன்னு பார்க்கலாமா? நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் சொத்து வாங்க முடியலையா கவலையே படாதீங்க. வீடு வாங்க முடியலையா, நகை வாங்க முடியலையா கவலையே படாதீங்க. கஷ்டப்பட்டு கடன் பட்டு உங்கள் பிள்ளைகளை படிக்க வைங்க. நீங்கள் படிக்க வச்சிங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட ஒரு வீடு இருந்தால் பிடுங்கிக்கிடுவாங்க, நகை இருந்தால் கா பிடுங்கிக்கிடுவாங்க. நம்மக்கிட்ட ஒரு எல்லாமே ஒரு நிறைய சொத்து மதிப்பு இருந்தால் அதையும் நமக்கு ஒரு காலத்தில் காணாமல் போயிடும். ஆனால் உங்கள் பிள்ளைய படிக்க வச்சிங்கன்னா அதை யாராலையும் பிடுங்க முடியாது. அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவங்க உங்களை பார்த்துக்கிருவாங்க. பிடிச்சிருக்கா? அடுத்து மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து சமையலில் வந்து இப்போ நம்ம எப்படி மிச்சப்படுத்த போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது நிறைய பேர் வீட்டில் நடக்குங்க. சமையல் வந்து பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதுக்குள்ளே நம்ம ஈஸியாக மிச்சப்படுத்தலாம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சமையக்கட்டில் நம்ம என்ன ஆரோக்கியமானதை நம்ம குறைக்கக்கூடாது. அதாவது இப்போ வந்து தக்காளி சீசன் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம தக்காளி நிறைய வாங்கிக்கலாம்.
இப்போ அதுவே தக்காளி சீசன் வந்து விலை கம்மியாக, தக்காளி சீசன் கம்மியாகி விலை அதிகமாக இருக்கும்போது நம்ம தக்காளி போட்டு தான் சமைக்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல. தக்காளி இல்லாமலே எத்தனையோ சட்னி வகை இருக்குது, தக்காளி இல்லாமையே எத்தனையோ குழம்பு வைக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்ல. அது மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம காய்கறிகள் வாங்கிக்கலாம். இப்போது ஒரு கேரட் வந்து ஒரு கிலோ நூறுரூவா விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பீன்ஸு வந்து கிலோ இருபது ரூபா விற்கிறாங்க. நீங்கள் எதை வாங்குவீங்க? கேரட் வேணும்னு ஆசையாக இருந்தாலும் அது விலை கூட இருக்குது இல்லையா? நமக்கு பீன்ஸும் நல்லது தானே, உடம்புக்கு நல்லது, விலை கம்மியாக இருக்குது. அப்போது விலை கம்மியானது அந்த சீசனில் நம்ம எது விலை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸுமே அதுதான். இப்போ வந்து ஒரு கொய்யாப்பழம் சீசனா கொய்யாப்பழம் வாங்கி வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு, கால்சியம் சத்து கிடைக்கும். இப்போ சீத்தாப்பழம் சீசனா சீத்தாப்பழம் வாங்கி கொடுங்க, அது இரும்பு சத்து, கால்சியம் சத்து எல்லாமே இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சி தரும். இந்த மாதிரி சீசன்ஸ் சீசனிங் பழமாக வாங்கி எந்தெந்த சீசனில் எது விலை அதிகம், விலை கம்மியாக உற்பத்தி அதிகமாக இருக்குதோ அதை வாங்கி நம்ம சமைக்கலாம். ரெண்டாவது வந்து இப்போ புள்ள ஒரு ஸ்நாக்ஸ் கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேக்கு கேட்குறான், அம்மா எனக்கு அந்த கேக்கு வேணும் அப்படின்ட்டு. உடனே நம்ம என்ன செய்வோம், அங்கெல்லாம் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்காது, வாடா நான் வீட்டில் செஞ்சு தரேன்னு கூப்பிட்டு வருவோம். அந்த கேக்கு கடையில் வெறும் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு விற்பாங்க, மிஞ்சி போனால் இருபது ரூபாய்க்கு தான் விற்பாங்க. நம்ம ஆளுங்க என்ன செய்வாங்க தெரியுமா, கேக் செய்கிறேன்னு சொல்லி மைதா மாவு, ஜீனி, பட்டரு, நெய், முந்திரி, திராட்சை, அதோட நட்ஸு இந்த மாதிரியெல்லாம் வாங்கிக்கிடுவோம். அதை செய்கிறதுக்கு வெண்ணெய், அதை கேஸில் வைக்கணும். ரெண்டு மணி நேரம் வெந்தாலும் நடுவில் வேகாது, குத்தி குத்தி திறந்து திறந்து பார்க்கணும். இதுக்கு கேஸும் வீணாக போகுது, நம்மளோட பணமும் வீணாக போகுது, நேரமும் வீணாக போகுது. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். தயவு செஞ்சு கேக்கு கேட்டால் ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மைக்ரோவேவன் இப்படி இருந்தால் செய்யுங்க. என்னை மாதிரி என் கூட்டாளி எல்லாம் நாங்கள்லாம் குக்கரில் வைக்கிறோன்னு வச்சு ரெண்டு மணி நேரம் வேகும். என் வீட்டுக்காரர் என்னை வைவார், ஒன்னையாலே சிலிண்டர் காலியாக போகுதுடின்னு முந்தி வைவார், இப்போ நான் செய்கிறதில்ல. அது மாதிரி கேக்கு கேட்டால் இருபது ரூபாய்க்கு கடையில் வாங்கி கொடுத்துட்டு போயிருங்க. கடையில் ஒரு முட்டை பப்ஸு வெங்காய வடை வேணும்னு கேட்டால் எனக்கு வீட்டில் கடையில் வாங்கி கொடுத்து அஞ்சு ரூபாயோட சொல்லி முடிஞ்சிச்சு. வீட்டில் கடலை மாவு வாங்கி வெங்காயம் வாங்கி அதுக்கு மிளகா போட்டு அதை பிசைஞ்சு எண்ணெய் வாங்க போனால் லிட்ரு இரநூறுவா நூறுரூவாம்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் செய்யும் போது செஞ்சுக்கலாம் வீட்டில். இப்போ நம்ம நிறைய செஞ்சோம்னா யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதை ஒன்று ரெண்டு கடையில் வாங்கினோம்னா விரும்பி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து கிலோ கணக்கில் செஞ்சு வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரு புள்ள தொட்டு பார்க்காது. அது மாதிரி ஒரு விலை கம்மியாக இருந்தால் நம்ம கடையிலேயே வாங்கி கொடுத்துர்லாம். அதுக்காக நான் ஆரோக்கியமாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அது வந்து உங்கள் இஷ்டம். ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஒத்த பீஸு இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம கடையிலே வாங்கி கொடுத்துக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா?
அடுத்து வந்து சாப்பாடு. சாப்பாடு பார்த்தா பழைய கஞ்சி நிறைஞ்சு போச்சுன்னு தூக்கி கீழே ஊற்றுவாங்க. எங்கள் வீட்டில் சோறு மிஞ்சி போச்சு, குழம்பு மிஞ்சி போச்சுன்னு பார்த்தா சட்டியில் வச்சு வச்சு ஒவ்வொருத்தவங்க தூக்கி கீழே ஊற்றுவாங்க. எதுக்கு ஊற்றணும்? நமக்கு எம்பிட்டு பேர் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவையான அளவு சமைச்சா போதும்ல. இப்போ நான் வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஐநூறு கிராம் அரிசி போட்டால் சரியாக போச்சு. அரை கிலோ அரிசி போட்டால் அஞ்சு பேர் நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அப்போ கூட ஒரு இரநூறு கிராம் சேர்த்து போடுவாங்க. எதுக்குன்னு கேட்டால், பத்தலைன்னா என்ன செய்யறது, வைவாகல்ல அப்படின்னு. பத்தலைன்னு நம்ம சமைக்கிறது அது மறுநாள் கீழே தான் போகுது. அதை ஒரு தண்ணியை ஊற்றி வச்சு பழைய சோறை சாப்பிட்டாலும் ஒன்றும் தெரியாது. நேற்று அப்படித்தான் என் வீட்டுக்காரர் வந்துக்கிட்டு இருந்தார் ஊர்லேருந்து. சரி வந்து மனுஷன் சாப்பிடுவாரேன்னு ஒரு டம்ளரு எக்ஸ்ட்ரா போட்டேன். அவர் என்ன செஞ்சார், எனக்கு கிருகிருன்னு வருது, நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு போய் படுத்துட்டார். அப்போ நமக்கு அந்த ஒரு கிலோ அரிசி, ஒரு கிளாஸ் அரிசி வீணாக போகுதா? ஆனால் நான் வீணாக்கல. என்ன செஞ்சேன் தெரியுமா? அந்த ப தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன். மறுநாள் காலையில் அந்த சோறை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து நல்லா அதில் தண்ணி ஊற்றி ஆட்டுக்கு வச்சுட்டு ஆடு நல்லா குளு குளுன்னு குடிச்சிட்டு போயிடுச்சு. நீங்களாக இருந்தால் என்ன செய்வீங்க? அந்த பழைய சோறை மிக்சி ஜாரில் போடுங்க. போட்டு அதை நல்லா அடிங்க. அடிச்சுட்டு அது கூட பச்சை மிளகா ரெண்டு சேர்த்து அடிங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து அடிச்சுட்டு ரவோண்டு சீரகம் போட்டு ஆ இம்பிட்டுக்காண்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி ஸ்பூனில் வச்சு மொட்டை மாடியில் வெயிலில் வேட்டியில் இம்பிட்டு இம்பிட்டா போடுங்க. வடகமாக போயிரும் நாலு நாளில். மி ஒரு வேளை மிச்சமானா சொல்கிறேன். இப்போ நம்ம சாப்பாட்டை அளவாக வடித்தா நமக்கு அரிசி மிச்சமாகும். சரிங்களா? இதையும் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாலுங்க. இப்போ தண்ணி பாலாக இருந்து விலை கம்மியாக ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குன்னு அதை வாங்குவீங்க. இப்போ ஒரு பால் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு பால் பாக்கெட்டு பேர் தருணு, இன்னொரு பால் பாக்கெட்டு பேர் சுந்தரு. தருணோட விலை இருபத்தி ரெண்டு ரூபா, சுந்தரோட விலை இருபத்தி நாலு ரூபா. எதை வாங்குவீங்க? விலை கம்மியாக இருக்கேன்னு இந்த இருபத்தி ரெண்டு ரூபாயை வாங்குவீங்க. அது தண்ணியாக இருக்கும். அதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி ஊற்றுனா இன்னும் கொட கொடன்னு தண்ணியாக போயிடும். அதுக்கு ரெண்டு ரூபா கூட போட்டு கெட்டியாக இருக்கிற அந்த சுந்தர் பாலை வாங்குங்க. வாங்கி அதுலேயும் விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொல கொலன்னு போட்டு குடிக்கலாம்ல. யார் வேண்டாமுங்கிறா? நான் வந்து வாங்குகிற பால் பேரை சொல்லலாமான்னு தெரியலையே, ஆரோக்கிய பால் வாங்குவேன். நல்லா முப்பத்தி ஆறு ரூபான்னு நினைக்கிறேன். முப்பத்தி ஏழு ரூபா இருந்துச்சு, இப்போ முப்பத்தாறு ரூபா போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதை வாங்கி அதில் அரை லிட்ரு பால் வாங்குறோமா, அதில் நான் பாதிக்கு பாதி தண்ணி ஊற்றிக்கிருவேன். அரை லிட்ரு பால்னால் ஒரு ஐநூறு கிராம் பாலில் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் தண்ணி ஊற்றிக்கிருவேன் நான். அதை அப்படியெல்லாம் ஊற்ற மாட்டேன். நைட்டு கால் லிட்ரு காய்ச்சி தண்ணி ஊற்றி பிள்ளைகளுக்கு காய்ச்சி கொடுத்துருவேன். குடிச்சிட்டு சாப்பிட்டு படுத்துருவாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த கால் லிட்டரில் அதில் தண்ணியை சேர்த்து காப்பியோ டீயோ போட்டு கொடுப்பேன், குடிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம விலை ரெண்டு ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பாலாக வாங்கி குடிப்போம். ஆரோக்கியத்தில் சிக்கனப்படுத்தக்கூடாது. அடுத்து வந்து நான்வெஜ். நான்வெஜ்ஜில் வந்து எப்படி நம்ம மிச்சப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் வந்து சிக்கனு சிக்கனு சூடு, அதுக்காக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. என்னைக்காவது ஒரு நாள் சிக்கன் சாப்பிடுங்க. சிக்கனில் வந்து சூடு தான் இருக்குது அதிகமாக. பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் சிக்கனே கொடுக்கக்கூடாது. சின்ன பிள்ளைகள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ரொம்ப பிள்ளைங்க பெரிய பிள்ளையாயிருதுங்க. அதுக்கு காரணமே சிக்கன் தாங்க. சிக்கன் வந்து பத்து வயசில் உள்ள பத்து பன்னெண்டு வயசுக்குள்ள பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் சிக்கனே கொடுக்காதீங்க. சூட்டை கிளப்பி விட்டுரும். ஆம்பளை பிள்ளைகளுக்கும் அப்படித்தான் வயிற்று வயிற்றால போகும், வயிற்றை கிளப்பி விட்டுரும். சிக்கன் வந்து நமக்கு தேவையில்லை. மட்டன் மாசத்துல ஒரு நாள் எடுங்க போதும். நாங்கள்லாம் சிக்கன் மட்டனே விட்டுட்டோங்க. மீன் தான் உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டரே சொல்கிறாரு. அதாவது இந்த கொரோனா வந்த டயத்தில் நிறைய மக்கள் இறந்தாங்க பார்த்தீங்களா? மீனவ மக்கள் மட்டும் நிறைய பேர் உயிரிழப்பு இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், கடல்வாழ் உயிரினங்கள், அந்த மீன், கடல் சீ ஃபுட்டுங்கிறாங்களே, அதை சாப்பிட்டு அவங்க உடம்புல ஒரு எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு தெரியாமே இருக்குது. அதனால தான் அந்த மீனவ மக்கள் வந்து நிறைய பேர் இறப்பு வந்து குறைஞ்சிருந்துருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வில் சொன்னாங்க. நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மீன் சாப்பிடுங்க. என்னென்ன வகை மீன் இருக்குது. இப்போ சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே பிராய்லர் சிக்கன் தான். மட்டன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே மட்டன் தான். ஆனால் மீனில் சளிக்கு சலிப்புத்தன்மை இல்லாமல் அத்தனை வகை மீன் இருக்குது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு வகை மீன். இப்போ மீன் வந்து நீங்கள் தெருவில் மா வாங்குற இடத்துல விலை அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நான் கும்பகோணத்தில் வந்து நாங்கள் தாராசுரத்தில் இருக்கிறோம்னா அந்த கடை வீதியில் வந்து வாங்கும்போது விலை வந்து கிலோ, இப்போ கெண்டை மீன் எவ்வளோன்னு கேட்டால் கிலோ இரநூத்தம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. இதே கும்பகோணம் மார்க்கெட்டில் காலையில் அஞ்சு மணிக்கு எங்கள் வீட்டுக்காரவங்க ஒரு நாலஞ்சு பேர் தெரிஞ்சவங்க போவாங்க. அங்கே போகும்போது மொத்தமாக விற்பாங்க மீன். அப்போ தான் வந்து மொத்தமாக விற்பாங்க. அவங்கக்கிட்ட தான் வாங்கிட்டு போய் இவங்க தெருவுலலாம் விற்கிறது. அப்போ அந்த மொத்தமாக விற்கிறவங்க கிட்ட கிலோவே நூறுரூவா ஐம்பது ரூபா தான் விற்கும். இவங்க நாலஞ்சு பேர் சேர்ந்து நாலஞ்சு கிலோ வாங்கி ஆறு கிலோ ஏழு கிலோன்னு வாங்கி பிரிச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக வாங்குற இடத்துக்கு மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா விலை கம்மியாக இருக்கும். இப்போ முடிஞ்ச அளவு சீ புட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? அடுத்து மகளிரே நமக்குத்தேன் கரண்டு பில்லு. கரண்டு பில்லு எங்கே வைக்கிறது, எப்படி சூடு ஏற்றுவாங்க எப்படின்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா கரண்டு பில்லு நாலாயிரம் ஐயாயிரம் பாக. நான்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கிற வரைக்கும் எனக்கு கரண்டு பில்லே வந்ததில்லை. இங்கே இப்போ நம்ம பட்டறைக்கு வந்ததுக்கப்புறம் தான் பட்டறை கரண்டாக போயிடுச்சு, வீட்டு கரண்டு கிடையாது எங்களுக்கு. இந்த பட்டறை கரண்டுனால எனக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கரண்டு பில்லு வருது. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜை த ஃப்ரிட்ஜு, டிவி, நாலு லைட்டை தவிர எதுவும் ஃபேனு இதுகளை தவிர எதுவும் கிடையாது. ஆனால் ஒவ்வொருத்தவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டு கரண்டுக்கே மூவாயிரரூவா நாலாயிரரூவான்னு வரும்.
எப்போ பார்த்தாலும் ஏசி ஓடும், எப்போ பா வா டெய்லி வாஷிங் மிஷின் போடுறது, டெய்லி தண்ணியில் சுடு தண்ணிக்கு ஹீட்ரு போடுறது, இது நிறைய செலவு, தேவையில்லாமல் செலவு பண்ணுவாங்க. அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் பால் ஃப்ரிட்ஜில் எடுத்த உடனே அப்படியே கொண்டு போய் வைக்கிறது, அதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த கூலிங்கு போயிடும். அப்போ நம்ம அடுப்பில் வைக்கும்போது நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்கு எதெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. நான் அதை தனித்தனியாக நான் வீடியோவாக போடுறேன், சரிங்களா? கரண்ட் பில்லை குறைக்கிறது எப்படி, சிலிண்டர் குறைக்கிறது எப்படின்னு தனித்தனியாக போடுறேன். இப்போ நான் இப்போ நான் ஒரு ரேண்டமாக சொல்லிக்கிட்டே போகிறேன். ஆ கரண்ட் பில்லை குறைக்க பாருங்கள். தேவையில்லாத அத்தியாவசிய சுவிட்சை போடுறது, லைட்டை போடுறதெல்லாம் விட்டுருங்க. ஃபேனு தேவையில்லை. இந்த மாதிரி அப்பப்போ போடலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுலேயும் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோனு சார்ஜ் போட்டிருப்பாங்க. ஃபோனு சார்ஜரை கலட்டியும் அந்த சார்ஜரு அப்படியே இருக்கும். எதில்? சுவிட்சு போடலையே, சுவிட்சு போட்ட மணிக்கே இருக்கும். அப்படி இருந்தாலும் கரண்ட் பில்லு போகும். சின்ன பிள்ளைய கையை வச்சாலும் ஆபத்து. இந்த மாதிரி இருந்தாலும் தயவு செஞ்சு குறைச்சிக்கோங்க. சார்ஜ் போட்டாச்சுன்னா அந்த பேட்டரி சார்ஜரை கலட்டிட்டு அதில் சுவிட்சை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கேஷ். தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் எமர்ஜென்சிக்கு டெய்லி பணம் வச்சுருங்க. ஒரு இரநூறுவா முந்நூறுரூவானா எங்கள் கூட்டாளிக்கு சரியாக போகும். அப்படின்னாலும் இப்போ ப்ரைவேட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் பிள்ளைக்கு ஒரு ஊசி போட்டு டானிக் வாங்கிட்டு வரவே ஐநூறுரூவா அறநூறுவா எழுநூறுவான்னு வந்துடுது. அதனால் எப்பயுமே எமர்ஜென்சிக்குன்னு தனியாக உங்கள் வீட்டில் ஒரு கேஷ் வந்து எடுத்து வச்சுருங்க. யாராக இருந்தாலும் சரி, அவங்க வச வசதியாக இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, நம்ம அந்நேரத்தில் அடுத்தவங்கிட்ட போய் கையேந்தி நிற்க முடியாது. அதனால் வருமுன் காப்போங்கிற மாதிரி எடுத்து ஒரு ஆயிரரூவா எடுத்து வச்சுருங்க. அடுத்து நான் சொல்கிறது தாங்க, பிறந்த நாளைக்கு பிறந்த நாளைக்கு வந்து நிறைய கிராண்டாக ட்ரெஸ் எடுப்பாங்க. நாலாயிரரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பிள்ளைக்கு கெவுனு ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும். அந்த பிள்ளை மறுநாளே தூக்கி போட்டுரும். சுள்ளு சுள்ளுங்குது, சுள்ளு சுள்ளுங்குது, அரிக்குது அப்படின்ட்டு தூக்கி போட்டுரும். இது தேவையா? அரிக்காமல் நல்லா பிள்ளைகளுக்கு ஒரு காட்டனில் ஒரு சும்மா ஒரு கிளாத்து மாதிரி வாங்கி போட்டால் அந்த பிள்ளைங்க டெய்லி ரப்பீஸ்க்கு போட்டுக்கிறோம். பார்ட்டி கேவுன், பார்ட்டி மாடர்ன் ட்ரெஸ்ஸுனால் எங்கே எங்கேயாவது போனால் தான் போட முடியும். அதுக்கு மீறி அந்த பிள்ளைங்க வளர்ந்துரும், பொம்பளை பிள்ளைய, அதுகளுக்கு போட முடியாது. அதனால் தயவு செஞ்சு பெருத்து இப்போ இந்த பிறந்த நாளைக்கு கேக்கு வெட்டி பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு சோறு போடுறதுக்கு உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாருமே சோறு இல்லாமல் இல்லைங்க. இப்போ நான் வந்து யூடியூப்பில் பணம் வந்தால் ஒரு பத்து பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு வேண்டியிருக்கேன். அது இந்த மாதம் சம்பளம்னு இல்லை, மாதம் மாதம் வந்தாலும் சரி, நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் சரி, என்னால் முடிஞ்ச அளவு நான் சம்ப சம்பளம் வர்றப்பெல்லாம் ஒரு நாலு பத்து பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவு சாப்பாடு போட்டுருவேன். இதே மாதிரி நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் பிள்ளைங்களும் நல்லா இருப்பாங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Dharun Sunthar family. Bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.